இவனா?
இவன் தான்.
நல்லா யோசி, நல்லா பாரு.
இவன் தான். பாரு, இவனே தான், இவனே தான்.
ஏய் உட்காரா உட்காரா.
உட்கார உட்காருனா உட்கார்ந்த பேண்ட் இருக்காம எங்க அம்மா திட்டுவாங்க.
அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷமா ஏமாத்திட்டோம்.
நான் எதுவும் பண்ணலண்ணே.
தெரியாது என்ன ஊருன்னு கேட்டேன்.
தாம்பரம்.
இது தாம்பரமா?
ஆமா.
உன்னை ஏமாத்திருவியா?
எதுவும் பண்ணலண்ணே.
இந்த புள்ள
எல்லாமே இவன் நீதான் பண்ண.
நான் என்ன பண்ண?
நீதான் பண்ண, நீதான் பண்ண.
எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க.
இப்ப அழுது, இப்ப அழுது என்ன கிடைக்க போகுது?
லைஃப தொலைச்சிட்டியாடா.
நான் இப்ப ரெண்டு மாசம் பிரெக்னண்டா இருக்கேன்.
பிரெக்னண்டா இருக்கியா? என்னம்மா சொல்ற? அண்ணா நான் எதுவும் பண்ணல.
பேகெல்லாம் தள்ளி விடு, என்ன உட்கார்றா?
அண்ணா அண்ணா நான் எதுவும் பண்ணல.
பண்ணது நீதானே?
நான் எதுவும்
எல்லாம் என் நேரம்.
ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறியா?
அண்ணா என்னண்ணா ரெஜிஸ்டர் மேரேஜ் சொல்ற? என்ன பண்ணலண்ணே.
அம்முன்னு.
ஆஹா, சூனா போனா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
சீனிச்சாமி ஜூட்.
நான் எதுவும் பண்ணல.
எதுக்கு ஒண்ணு?
அண்ணா நான் பண்ணல.
எது- எது- ஏய், எதுக்குடா ஓடுற? எதுக்கு?
நான் பண்ணலண்ணே,
என்ன பண்ணல? ஏய், ஏய், இரு, இரு, ஏய், எதுக்கு ஓடிட்டு இருக்க?
நான் எதுவும் பண்ணலண்ணே.
என்ன பண்ணல?
நான் எதுவும் பண்ணல. அந்த புள்ள யாருன்னு கூட எனக்கு தெரியலண்ணே.
என்ன யாருன்னு தெரியல?
யாருன்னு கூட தெரியல.
என்ன ஏய், எங்க ஓடுற?
விடுண்ணே. விடுண்ணே அண்ணா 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 விடுண்ணே.
இவனா? இவனா? இவனாவா? இவர்தாயா? யார் இவனா? நல்லா தெரியுமா?
இவன் தான்.
இவன் தானா?
ம்.
ஆ?
இவன்
இவன் தானா? நல்லா தெரியுமா உனக்கு?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற.
இவனா?
இவன் தான்.
நல்லா யோசி, நல்லா பாரு.
இவன் தான். பாரு, இவனே தான், இவனே தான்.
இவனா?
ஏய் உட்காரா உட்காரா.
உட்கார உட்காருனா உட்கார்ந்த பேண்ட் இருக்காம எங்க அம்மா திட்டுவாங்களே.
என்ன என்னென்னவோ பேசி மயக்கிட்டான்.
நான் என்னம்மா உன்கிட்ட பேசுறேன்?
உனக்கு அறிவு கிடையாதா? எவன் என்ன சொன்னா நம்பிடுவியா? இந்த காலத்து பையனே அப்படிதான் தெரியாது எனக்கு.
இவன் தான் நல்ல மாதிரி பேசி இங்க போலாம் அங்க போலாம் அப்படி அஞ்சு வருஷமா
நான் இப்போ
அப்பா அம்மாக்கு யார் பதில் சொல்றது?
அஞ்சு வருஷமா அஞ்சு வருஷமா
உட்காரா உட்காரா.
அண்ணே, நான் எதுவும் பண்ணலண்ணே.
என்ன அது பண்ணல?
ஏமாத்திட்டோம்.
தெரியாது.
தெரியாதுண்ணே. என்ன என்னம்மா நடந்துச்சு?
அஞ்சு வருஷமா லவ் பண்ணி ஏமாத்திட்டோம்.
நான் இப்போ உன்னை அஞ்சு வருஷமா
இப்ப அழுது. ஏய் என்னடா சவுண்ட் விடுற? உட்கார. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? இப்ப அழுது என்ன பிரயோஜனம் கேக்குறேன்.
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
எல்லாமே இவனாலதான் வந்துச்சு.
நான் என்னம்மா பண்ணேன்?
என்ன ஊரு உனக்கு?
அண்ணே நான் எதுவும் பண்ணல.
உனக்கு என்ன ஊருன்னு கேட்டேன்.
தாம்பரம்.
இது தாம்பரமா?
ஆமா.
உன்னை ஏமாத்திருவியா?
நான் எதுவும் பண்ணலண்ணே.
இந்த புள்ள
எல்லாமே இவன் நீதான் பண்ண.
நான் என்ன பண்ண?
நீதான் பண்ண, நீதான் பண்ண.
நீ யாரும்மா? நான் என்னம்மா
எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க.
புள்ளைய அஞ்சு வருஷமா லவ் பண்ணி ஏமாத்திருக்க. ஆ?
அண்ணே, லவ்வா? நான் எதுவும் பண்ணலண்ணே.
என்ன லவ்?
சத்தியமா நான் எதுவும் பண்ணலண்ணே.
உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா.
நான் எதுவுமே பண்ணலண்ணே. நான் பண்ணல. நான் என்ன பண்ணேன்?
சத்தியம் பண்ணு, நீ பண்ணலன்னு பொய் சத்தியம் பண்றான்.
சத்தியமா நான் எதுவும் பண்ணல. சத்தியமா நான் எதுவும் பண்ணல.
இப்ப அழுது, இப்ப அழுது, இப்ப அழுது என்ன கிடைக்க போகுது? ஆ?
லைஃப தொலைச்சிட்டியாடா.
நான் இப்ப ரெண்டு மாசம் பிரெக்னண்டா இருக்கேன்.
பிரெக்னண்டா இருக்கியா? என்னம்மா சொல்ற? அண்ணா நான் எதுவும் பண்ணல.
பேகெல்லாம் தள்ளி விடு, என்ன உட்கார்றா.
அண்ணா அண்ணா நான் எதுவும் பண்ணல.
பண்ணது நீதானே?
நான் எதுவும் பண்ணல.
எல்லாமே பண்ணிட்டு எல்லாமே
நான் என்னம்மா பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணல. யாருன்னே தெரியாது.
எல்லாமேனா? எல்லாமே
எல்லாமே பண்ண.
அண்ணா அண்ணா, நான் எதுவுமே பண்ணல.
பேக் எடுறா, பேக்.
நான் எதுவுமே பண்ணலண்ணே, நம்புனே, நான் எதுவும் பண்ணலண்ணே.
என்ன ஊர் உனக்கு?
இங்க சென்னையில தானே. சென்னை தானே.
எந்த சென்னை?
சென்னை இங்க லோக்கல் தானே, தேனாம்பேட்டை.
தேனாம்பேட்டை.
இல்ல, நீ தேனாம்பேட்டை இல்ல, மகாபலிபுரம். ஈசிஆர் ஈசிஆர்ல சுத்திட்டு
அந்த புள்ள என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? நீ அஞ்சு வருஷம் லவ் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி இந்த புள்ள பிரெக்னன்ட்டா இருக்கு.
நான் லவ் பண்ணவே இல்ல.
அந்த வயித்துல வர புள்ளைக்கு நீ அப்பாங்குது.
அண்ணா, அது யாருன்னே தெரியாது, நான் பார்த்தது கூட கிடையாது. என்னைய போய் அப்பான்றி என்னண்ணா இது? உனக்கே அடுக்குமாண்ணா? என்னண்ணா
இது நியாயமா? உனக்கு அடுக்குமாடா?
ஏ என்ன தெரியலங்க தெரியலங்கறான்.
உனக்கு தெரியல?
தெரியல.
உனக்கு தெரியல. இப்படி இப்படி போய் சொல்ற?
சும்மா போய் சொல்ற. உன்னை யாருன்னு தெரியாது.
என்ன சவுண்ட் விடுற?
அண்ணா உண்மையிலேயே அவ யாருன்னு தெரியாதுண்ணே.
சவுண்ட் விடுற?
தெரியாதுண்ணே, அவ யாருன்னே
இந்த பையன் தானா?
இவனே தான், இவனே தான்.
நான் என்னமா பண்ண உன்னைய?
என்ன ஏய் கையை கட்டுறா, கையை கட்டுறா.
சரி சார், வணக்கம் சார்.
என்ன சவுண்ட் விட்டுட்டு இருக்க? உட்கார்றா, தேவையில்லாம சவுண்ட்லாம் விட்டுட்டு இருக்க. ஆ
எல்லாம் என் நேரம்.
ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறியா?
அண்ணா என்னண்ணா ரெஜிஸ்டர் மேரேஜ் சொல்றேன்? என்ன பண்ணலண்ணே.
அம்முன்னு.
ஆஹா, சூனா போனா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
சீனிச்சாமி ஜூட்.
யாருன்னே தெரியல.
எதுக்கு ஓடுறா?
யாருன்னு
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
உண்மையில அதான் ஓடுறான்.
ஓடுன எதுக்கு ஓடுன?
அண்ணே, யாருன்னே தெரியாத பிள்ளை ரெஜிஸ்டர் மேரேஜ்
எதுக்கு ஓடுன நீ? அதை மட்டும் கேளு. நீ தப்பு பண்ணல?
நான் தப்பு பண்ணல.
தப்பு பண்ணா, தப்பு
நான் பண்ணல. நான் என்னம்மா பண்ண உன்கிட்ட? தப்பு பண்ண தப்பு பண்ண
நான் எல்லாம் பண்ணிருக்கிய. OYO ரூம் போட்டுருக்க.
என் கூட டூயட் பாரியா அடி சண்டாளி.
அண்ணே
என் குழந்தைக்கு அப்ப யார் அப்பா?
யார் அப்பா? நாங்க போய் அவர்ட்ட கேளுமா.
ஒரு ஆளு இவன் மண்டைன்னு சொல்லிட்டு இவனை போய் லவ் பண்ணிருக்கேன்.
அண்ணே, நான் எதுவுமே பண்ணல.
எதுக்கு ஓடுன? எதுக்கு ஓடுன?
நீ பாட்டுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ்.
நீ எல்லாம் ஒரு ஆளு மூஞ்சில லவ் பண்ண பத்தியா அஞ்சு வருஷம்?
போடா, உனக்கு ஊர்ல தேன்மொழி கனிமொழின்னு எவளாச்சும் வாக்கிய வரப்புல திரிவா, அவளை தேடி தேடி லவ் பண்ணு.
என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அஞ்சு நிமிஷம் டைம் தரேன். உன்கிட்ட பே நான் வெயிட் பண்ணுவேன். உன்கிட்ட பேசி என்ன இருந்தாலும் கரெக்ட் பண்ணிக்கோ.
அண்ணே அது யாருன்னே தெரியாது. பேச சொல்றேன். என்னண்ணே நீ யாருமா நீ? என்னம்மா உனக்கு வேணும்?
நீ தானே எல்லாமே பண்ண.
நான் என்னம்மா பண்ண? நீ யாருன்னு என்ன ஒரு ஒரு வாட்டி கூட இது வரைக்கும் பார்த்தது இல்ல உன்னைய.
எல்லாமே நீ தான்.
நான் என்னம்மா பண்ண உன்னை? என்னம்மா நீ சும்மா டென்ஷன் ஏத்துற?
please.
ஆனா என்னம்மா போமா நீ? உன்னை யாருன்னு கூட தெரியாது. இப்ப என்னன்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் அதுன்னு சொல்றீங்க.
யாருன்னே தெரியாது பொய் சொல்ற. திரும்ப திரும்ப அதே சொல்றா.
யாருன்னே தெரியாது. அந்த புள்ள கேளுங்க, நீ ஏன் வந்து தெரியாது.
எதுக்குடா ஓடுன பயந்து?
அண்ணா நீ பாட்டுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் அதுன்னு சொல்றேன். எங்க அம்மா அப்பா என்னன்னா நினைப்பாங்க?
அம்மா அப்பா
அவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. என்னண்ணா நீ பாட்டுக்கு யாருக்கு?
உட்காரு உட்காரு, நல்லா தள்ளி உட்காரு, நல்லா நெருங்கி உட்காரு.
அண்ணா, யாருன்னே தெரியலண்ணா. அவன் என்னண்ணா
யாருன்னே தெரியல.
அந்த புள்ள சூசைட் அட்டன் பண்ண போயிருக்கு தெரியுமா? உன் பேரை எழுதி வச்சு செத்து போயிட்டா பரவாயில்லையா?
அண்ணா நான் எதுவுமே
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்பி எண்ணணும் தெரியுமா? எங்க பாரு, வச்சு கிழிச்சிருவானோ. லவ் தாண்டிலாம் கேள்விப்பட்டிருக்கியா?
நான் எதுவுமே பண்ணல. அந்த புள்ளை நான் பார்த்ததே கிடையாது.
நீ எதுவும் பண்ணல?
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.
ஆமா, நான் பண்ணலண்ணே.
எதுவும் பண்ணல. போலீஸ் ஸ்டேஷன்ல உன் பேர்ல கம்ப்ளைண்ட் விடு.
அண்ணா, என்ன அண்ணா, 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 நான் எதுவுமே பண்ணலண்ணே.
தூக்கி உள்ள வச்சு
என்னண்ணா போலீஸ்
பயப்படல.
அண்ணா, நான் எதுவுமே பண்ணலண்ணே.
பயப்படல இல்லடா, எதுவுமே பண்ணல.
பண்ணலண்ணே.
போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்துறோம், நீ கோர்ட்ல பாத்துக்க.
அண்ணா, என்னண்ணா சும்மா போலீஸ் கீலீஸ்னு போற? என்னண்ணா, நான் எதுவுமே பண்ணலண்ணே. அந்த புள்ளைய நான் பார்த்தது கூட கிடையாதுண்ணே.
எது? ஓ, ஓடுறாங்க, அதுமே பேசிட்டு இருக்க.
Sorry sir.
எதுவும் பண்ணலையா? என்ன பண்ணல பண்ணலன்னு இருக்கான், என்ன கதை?
ஏய், ஏன் போய் சொல்ற?
ஒரு ரெண்டாயிரம் பணம் கொடு, எல்லாம் பேசி முடிச்சு.
சாப்பிடுறது கூட காசு இல்லண்ணே.
பேசிட்டு இருக்க நீ?
சாப்பிடுறது கூட காசு இல்லையா? போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட். நீ போலீஸ் முட்டிக்கு முட்டி தட்டி இவனை இது பண்ணதான் வருவான்.
காட்டிலாம் உன்னை உடைச்சாதான் கரெக்டா இருக்கும்.
தள்ளிப்படா, தள்ளிப்படா.
வாணே அண்ணா, வாணே, பேசி தீர்த்துக்கலாம் வாணே.
என்ன பேசிட்டு இருக்கலாம்? பண்ணானா இல்லையா? எல்லாம் பண்ணல.
எல்லாமே பண்ணா.
பிரெக்னன்ட்டா இருக்கியா?
ஆமா.
இங்கே பாரு, நான் சொல்றதை கேளு. ஏய், சவுண்ட் வரக்கூடாது. இங்கே பாரு, நான் சொல்றதை கேளு. இவன் மேல கேஸ கொடுத்துட்டு நம்ம பாத்துக்கலாம் வா.
உனக்கு இருக்கு, நீ இரு.
பொண்ணு பொய் சொல்லுது, நான் நல்லா கேட்டு தீர விசாரிச்சுட்டு போனேன்.
போய் யார் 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 போய் சொல்றா?
அது கண்ணை பார்த்தாலே தெரியும். பாருண்ணே, பாருண்ணே, அடிக்கிறேன். அண்ணா, பாருண்ணே, அடிக்கிறேன்.
யார் போய் சொல்றா?
இந்த வந்தானா?
இவன் தான்.
பண்ணல. ஏய், நீ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு, நான் பாத்துக்கிறேன்.
நான் எதுவும் பண்ணல.
எதுக்கு ஒண்ணு எது எது ஏய், எதுக்குடா ஓடுற?
அண்ணா, நான் பண்ணல.
எதுக்கு என்ன பண்ணல?
நான் பண்ணலண்ணே,
ஏய் ஏய், இரு இரு. ஏய், எதுக்கு ஓடிட்டே இருக்க?
நான் எதுவும் பண்ணலண்ணே.
என்ன பண்ணல?
நான் எதுவும் பண்ணல. அந்த புள்ள யாருன்னு கூட எனக்கு தெரியலண்ணே.
என்ன யாருன்னு தெரியல?
யாருன்னு கூட தெரியல.
என்ன ஏய், எங்க ஓடுற?
விடுண்ணே. விடுண்ணே அண்ணா, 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 விடுண்ணே. நான் எதுவும் பண்ணலண்ணே.
எதுவும் பண்ணலையா?
எதுவும் பண்ணலண்ணே.
எதுவும் பண்ணல, எதுவும் பண்ணல. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு. பதட்டமாகாத, பதட்டமாகாத.
என்னண்ணே?
சும்மா சும்மா தான். கேமரா வச்சிருக்கேன் பாரு.
என்னண்ணே அண்ணே?
ஏன்டா இவ்வளவு பயப்பு? பிராங்க் தான், சும்மா பிராங்க் தான் ப்ரோ.
என்னண்ணே அண்ணே? போனேன்.
ஏய், சும்மா ஒரு விளையாட்டு தான் பண்ண ப்ரோ, சும்மா.
என்னண்ணே போனேன்?
ஒரு ஒரு யா ஏய்
நான் போறேண்ணே.
ஏய், இரு இரு, கேமரா கேமரா மட்டும் ஒரு ஆயம் மட்டும் சொல்லிட்டு, ஒரு ஆயம் மட்டும் சொல்லிட்டு.
அண்ணா, இருந்தாலும் ஒரு பொண்ணை கூட்டு வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கானே. நீ பாட்டுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுன்ற, கர்ப்பமாக்கிட்டான்ற.
ஒரு ஒரு ஆயம் மட்டும் சொல்லு. யூடியூப்ல இந்த வீடியோ போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
நான் போட்டுக்கிறேன்.
ஒன்றும் இல்லை.
ஏய், இங்க நான் தான் கிங், நான் வச்சதான் ரூல்ஸ். ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும்.